தாயே வீரமல்லம்மா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுவுமா கடையில் நல்ல வியாபாரம் ஆகணும்மா. உன்னைய நம்பித்தே காதுல பூ வச்சுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு கடைக்கு வர்ற எவனும் என் காதுல பூ வச்சிருக்க கூடாது.
வணக்கங்க.
வாங்க வாங்க வாங்க, இப்படி உட்காருங்க. சோழா கலர் ஒண்ணு பாசமலர் மின்னல் அடிக்கிற சோப்ப ஒளி விளக்கு.
இதெல்லாம் எதுக்கு எடுத்து போடுறீங்க?
விளையாடாதீங்க.
விளையாட வரலைங்க, இந்த அட்ரஸ் கேட்க வந்தேன்.
அப்புறம் ஏன்டா கலரை குடிச்ச?
வெளியில ஒரே வெயில், தாகம் இருந்துச்சு குடிச்சேன்.
எந்திரியா எந்திரியான்னா ஓடுறான்.
என்னங்க?
போங்க அந்த பக்கம்.
என்னையா?
வாங்க, நீங்க வாங்க வாங்க உட்காருங்க. துணி வாங்கத்தானே வந்தீங்க?
பின்ன என்ன தூங்கவா வந்திருக்கோம்?
கோச்சுக்கிறாதீங்க. பாசமலர்
இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது. எங்க ஊர்ல திருவிழா வருது.
திருவிழா வரத்தான் செய்யும்.
வேட்டியெல்லாம் கிழிஞ்சு போச்சு.
வேட்டி என்ன கிளியத்தான் செய்யும்.
கிழியாத வேட்டியா ரெண்டு கொடுங்க.
இந்த கிளியாத வேட்டி ரெண்டு.
எவ்வளவு?
15 15 30.
இந்தாங்க.
ஆமா, திருவிழான்னு சொன்னீங்களே, உங்க ஊர்ல யாராவது துணிமணி எடுக்கணும்னா இங்க அனுப்பிச்சு வைங்க.
அங்க இருந்து யாரும் இங்க வரமாட்டாங்க. நீங்க அங்க வந்தா அமோகமா வியாபாரம் நடக்கும்.
ஆமா, எந்த ஊருன்னு சொன்னீங்க?
அம்மாவட்டி.
செம்பு செம்பு செம்பு.
என்ன என்ன செம்புக்கு என்ன வச்சிருக்க?
அம்மா வீட்டில் திருவிழாவா? உன் மகனை வியாபாரத்துக்கு போக சொல்லு.
அவன் தினம் வெயில்ல போனா உன்ன மாதிரி கருத்து போயிடுவான்.
பெரிய வெள்ளைக்கார பரபர.
உன்னை கட்டுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன்னு தெரியுமில்ல? உன்னை என்னைக்கு தொட்டனோ அன்னையில இருந்து இப்படி ஆயிட்டேன்.
அவன் உருப்படாம போனதுக்கு காரணம் நீதான். சரி சரி, அவன் போவானா போக மாட்டானா?
போக மாட்டான்.
சரி, போக வேணாம்.
சரி போவான்.
சரி வா, போய் அவனை எழுப்பலாம்.
எழுப்பு.
நீதான் எழுப்ப.
உங்க பெரிய தொல்லையா போச்சு. தூங்க விடாம காலத்தை 12 மணிக்கு எழுப்பிட்டு என்ன?
ஐயா, அம்மா பட்டியல திருவிழாவா? துணிமணி எல்லாம் கொண்டு போய் வித்துட்டு வந்துரு ராசா.
மகனே, சேலத்து மணியெல்லாம் விற்கும் போது பழைய படிக்காத வேத பாசமலர்னு சொல்லி விற்கணும். அடுக்கு மொழி பேசி வித்துட்டு வா.
உன் வாயில புதுசே வராதே ராசா. முதல் மரியாதை மண்வாசனேன்னு ராகம் போட்டு பாடி வித்துட்டு வந்துரு.
அடுக்கு மொழி ராகம். விலகு விலகு. நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. என்கிட்ட வேக்ஸ் துணிலாம் இருக்கு. விலை 10 ரூபா தான். வேணுமா?
என்ன கிண்டலா? 1 ரூபா இருந்தா 9 ரூபா வாங்குவேன் தெரியும்ல?
அப்ப 10 ரூபா இருந்தா 90 கோமணம் வாங்குவேன்.
அந்த வசதியெல்லாம் எனக்கு இல்ல. பின்னால எங்க முதலாளி வராரு, அவர் வேணா கேட்டுப்பார்.
இவர்களுக்கு ஒரு முதலாளி இல்லையா? அண்ணே, நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. நான் ஜவுளி விற்க வந்திருக்கேன். வேட்டி ஏதாவது வேணுமா?
வேட்டியா? அது நான் பொண்ணு பார்க்க போறப்ப கட்டினது. அதுக்கப்புறம் அதுக்கு வேலையே இல்லாம போச்சு.
அவனுக்கு பொண்ணு பாப்பீங்கல்ல, வாங்கிக்கிறது.
எனக்கு பொண்ணு பார்த்துட்டு தான் வர்றான்.
அது சரி, அம்மா படிக்கு இப்படிதானே போகணும்?
இப்படியும் போகலாம், இறங்கி உருட்டிட்டும் போகலாம்.